அசிசியாரின் அருள்வாழ்வு அறிவோம். எண் நூற்று நாற்பத்தி எட்டின் கீழ் முன்னூற்று அறுபத்தி ஆறு. வழங்குபவர் அருள்முனைவர் ஆ. சூசைராஜா, பிரான்சிஸ்கன் கபுச்சின். ஒரு நாள் பிரான்சிஸின் சகோதரர்கள் இருவர் சாலை ஓரமாக நடந்து சென்று கொண்டிருந்தபோது மூடன் ஒருவன் அவர்கள் மீது கற்களை எறியத் தொடங்கினான். அச்சகோதரர்களில் ஒருவர் எறியப்பட்ட அந்த கல் தன் உடன் சகோதரர் மேல் விழப்போவதைக் கண்டு உடனே ஓடி சென்று அந்த சகோதரர் முன் தான் நின்று கொண்டார். அவர்களிடையே பரஸ்பர அன்பு நிலவியதால் அந்த கல் தன் உடன் சகோதரனை தாக்குவதற்கு பதிலாக தன்னை தாக்கட்டும் எண்ணி துணிந்தார். அசிசியாரின் அர்த்தமிகு அருள்வாழ்வு. நாம் அனைவரும் நாம் நினைப்பதை விட அதிக திறன் கொண்டவர்கள். ஒரு தாய் தன் மகனுக்கு அக்கறை காட்டி அன்பு செலுத்துவது போல் அவர்கள் தங்கள் இதயத்தின் ஆழத்திலிருந்து அடுத்தவரை நேசித்து அடுத்தவருக்கு பணிவிடை செய்து அக்கறை காட்டினர். இவ்வாறு அன்பு தீ எவ்வளவுக்கு பற்றி எரிந்தது என்றால், அவர்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய பெயரின் பொருட்டுமல்லாமல் மற்ற சகோதரர்களுக்காக தங்கள் வாழ்வையே தகனப்பலியாக்கி இருப்பார்கள். சகோதரர்கள் எவ்வளவுக்கு அன்பிலும் தாட்சியிலும் வேரூன்றியும் நிலை கொண்டும் இருந்தனர் என்றால், ஒவ்வொருவரும் தனது தலைவர் என எண்ணி நடத்தினர். அவர்களில் சிலர் பதவியின் காரணமாகவே சிறப்பான அருளினாலோ சிறந்து விளங்கியதால் அவர்கள் தங்களை இன்னும் அதிகமாக தாட்சி கொண்டவர்களாகவும் மறைத்து கொள்பவர்களாகவும் காணப்பட்டனர். அவர்கள் ஒவ்வொருவரும் முழு மனத்தோடு கீழ்ப்படிதலுக்கு தங்களையே அர்ப்பணித்திருந்தார்கள். ஒருவர் கட்டளையை கொடுக்க வாய் எடுத்தவுடன் அதனை நிறைவேற்ற அவர்களது கால்கள் விரைந்தன, கரங்கள் செயல்படத் தொடங்கின.
என்ன கட்டளை கொடுக்கப்பட்டாலும் அவை அனைத்தையும் கடவுளின் திருவுளம் என கருதினர். இதனால் எல்லாவற்றையும் நிறைவேற்ற எளிதாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்தது. தாங்கள் தீர்ப்பிடாதபடி அவர்கள் தங்களையே கவனமாக தீர்ப்பிட்டு கொண்டு ஊனியல்பின் இச்சைகளிலிருந்து தங்களை காத்து கொண்டனர். ஒருவரால் ஆழமாக நேசிக்கப்படுவது உங்களுக்கு பலத்தை தருகிறது. அதே நேரத்தில் ஒருவரை ஆழமாக நேசிப்பது உங்களுக்கு துணிவை தருகிறது. நாளை சந்திப்போம்.